நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் விஸ்வாவசு வருடத்தின் இரண்டாவது தமிழ் மாதமான வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது. வைகாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த வைகாசி மாதத்தோட கிரகநிலைகளை பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கக்கூடியவர். அப்படி ஒரு ராசிக்கு மாறும் பொழுது ஒவ்வொரு தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. அப்படி ரிஷப ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துல சூரியன் வந்து ரிஷப ராசியில இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிப்பாரு. செவ்வாய் வந்து கடக ராசியில இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. புதன் வந்து மேஷ ராசியில ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு ரிஷப ராசிக்கு போவாரு. அங்கேயுமே பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் வந்து மீன ராசியில பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மேஷ ராசிக்கு போக போறாரு. குரு வந்து மிதுன ராசிக்கு பேச்சாக போறாரு. சனி வந்து மீன ராசியிலையும், ராகு வந்து மீன ராசியில வைகாசி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போக போறாரு. கேது வந்து கன்னியில நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. இந்த கிரக நிலைகளோட மாற்றங்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன் கிடைக்க போகுது, இந்த மாதத்துல என்ன மாற்றங்கள் நடக்கும், இந்த மாதத்துல எப்படி நம்ம எச்சரிக்கையா இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி விரிவாகவே தெரிஞ்சுப்போம். எப்போதுமே உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறவங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது? உங்க ராசியே குரு பகவான் பார்க்கறாரு. இது வரைக்கும் எட்டுல இருந்துட்டு வந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு மாறிட்டாரு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய அஞ்சாம் பார்வையா துலாம் ராசியையே பார்க்கறாரு. அப்ப குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குருவோட பார்வைக்கு அந்த அளவு பலன் அப்படிங்கிறது இருக்கும். இதுவரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கும் பட்ட அவமானத்துக்கும் பட்ட தோல்விகளுக்கும் வெகுமதி கிடைக்கக்கூடிய மாதமா இந்த வைகாசி மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. உங்க ராசிநாதன் சுக்கிரன் வந்து மீன ராசியில இதுவரைக்கும் சஞ்சரிச்சுட்டு வந்தாரு. ஆறாம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த சுக்கிரன் ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷ ராசியில சஞ்சரிக்க போறாரு. எனவே இந்த மாதம் எல்லா வழிகளிலுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய மாதமா இருக்க போகுது. இதுவரைக்கும் கடன்களால அவதிப்பட்டுக்கிட்டு வந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கடன்களிலிருந்து படிப்படியான விடுதலை இந்த வைகாசி மாதத்திலிருந்து கிடைக்க போகுது. குடும்பத்துக்குள்ள சுப நிகழ்ச்சி நடக்கும். திருமண தடையால பல்வேறு விதமான கஷ்டங்களை சந்திச்சுட்டு வந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமணத்துக்குண்டான முயற்சிகளை இனிமேல் நீங்கள் எடுக்கலாம். இது மாதிரி குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். தூக்கம் இல்லாத பல நாள் அழுது உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறது இனிமேல் கிடைக்கும். சொந்த பந்தங்கள் முன்னிலையில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது படிப்படியாக இருக்க போகுது. வைகாசி மாதம் ரெண்டாம் தேதி ரிஷப ராசிக்கு புதன் போறாரு. அங்கே இருக்கக்கூடிய சூரியனோடு இணைஞ்சு புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கிறாரு.
துலாம் ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதியானவர் புதன். அவர் வந்து எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறாரு. அஷ்டமத்தில் புதன் சஞ்சரிக்கும் போது கெட்டவன் கெட்டிடு கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு எதிர்பாராத பல திருப்பம் அப்படிங்கிறது நடக்க போகுது. தொழில் போட்டிகள் அப்படிங்கிறது இருக்காது. எதிரிகள் எல்லாமே உங்களை கண்டு விலக போகிறாங்க. லாபம் எதிர்பார்த்ததை காட்டிலும் உங்களுக்கு கூடுதலாகவே கிடைக்கும். கமிஷன் அடிப்படையில் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் இந்த மாதத்தில் உண்டு. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. அவருடைய பார்வை துலாம் ராசியில பதியுது. அப்போ ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வழியமைச்சு கொள்ளுறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது இருக்க போகுது. இதுவரைக்கும் உச்சம் பெற்று மீனத்தில் சஞ்சரித்துட்டு வந்த சுக்கிரன் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி மேசராசிக்கு அடியெடுத்து வைக்க போறாரு. ஆறாம் இடத்துல இருந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வர போறாரு. அங்கிருந்துகிட்டு தான் வீட்டை தானே பார்க்கறாரு. அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியிலையும் நீங்க தடைப்பட்டு நின்னும் காரியத்திலையும் தங்கு தடையின்றி நடக்க தொடங்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வேலைக்கு முயற்சி செய்துகிட்டு இருக்கிறவர்களுக்கு இல்லை பூட்டி கிடந்த தொழிலுக்கு புதிதாக பூஜை போடுவதற்குண்டான நேரமும் இந்த வைகாசி மாதத்தில் அமையும் துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம். இல்லை தொழிலை நடத்துவதற்குண்டான பணம் இல்லை அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவர்களுக்கு பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த மந்த நிலை அப்படிங்கிறது இனிமேல் இருக்காது. ஊக்கமும் உற்சாகமும் உள்ளத்தில் குடிகொள்ளக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். புதிய வாகனங்கள் அப்படிங்கிறத வாங்குவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வராரு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு புதன். அப்போ எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். மனதுக்கு பிடித்த சம்பவங்கள் நடக்கும். மனதுக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படிங்கிறது அமைய போகுது. உடன் இருப்பவர்களாலையும் உடன் பிறப்புகளாலையும் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். கடன் சுமை அப்படிங்கிறது முழுவதும் குறைய போகுது. எதிர்காலத்தை பற்றிய பயம் அப்படிங்கிறது நீங்கி எதிர்காலத்தில் நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்க போகுது துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம். செவ்வாய் வந்து பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாரு. அப்போ வாழ்க்கை துணையோடும் உறவினர்களோடும் ஒரு விதமான சலசலப்பு அப்படிங்கிறது இருக்கும். மருத்துவ செலவு குழந்தைகளுக்கோ இல்லை தாய் தந்தையருக்கோ ஏற்படலாம். சகோதரர்களிடத்துலையும் சகோதரிகளிடத்துலையும் மனக்கசப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படிங்கிற போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுல தப்பு இல்லை. வியாபாரத்துலலாம் நான் கவனத்தோடு இருக்கணும். வெளிநாடு சென்று பணிபுரிபவர்கள்லாம் அங்கே வேலை கிடைக்காம தாய்நாடு திரும்பக்கூடிய சூழ்நிலை கூட உண்டு. அதனால் வெளிநாடு செல்லணும்னு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அங்கே என்ன வேலை, அதற்குண்டான அந்த நாட்டோட சட்டத்திட்டம் என்ன, அங்கே எப்படி இருக்கும் அப்படிங்கிற பல்வேறு விதமான டீட்டெயில்களையும் கேட்டுக்கிட்டு அதன் பிறகு போகிறதுக்கு முடிவெடுக்கணும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியும் குடும்பத்துக்குள்ள செலவுகளும் ஏற்படும். பண வரவு குறைவு இருக்காது அப்படின்னாலும் மாதத்தின் பிற்பகுதியில் கணவன் மனைவிக்கு இடையில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறைச்சிக்கணும் இந்த மாதத்தில். நண்பர்களுடைய ஆதரவும் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். சிலருக்கெல்லாம் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குது. சிலர்லாம் வாடகை வீட்டில் இருந்தாலும் வசதியான வாடகை வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. பிரிஞ்சிருந்த வேலை காரணமாக பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேருவீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். பெண்களுக்கெல்லாம் இந்த வைகாசி மாதம் கணவருடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கிறது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். செலவுக்கு தேவையான பணம் அப்படிங்கிறது உண்டு. வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருங்க. எதிர்பாலினத்தவரிடம் பழகும் பொழுது ஒரு எல்லை வகுத்து பழகிறது நல்லது. துலாம் ராசிக்காரர்கள் அனைவருமே துலாம் ராசிக்காரர்கள் தலைவலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒற்றை தலைவலி போன்ற விஷயங்களில் கவனத்தோடு இருக்கணும். பெருமாள் வழிபாடு, புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க. பெரிய முயற்சிகள் அனைத்துலேயுமே உங்களுக்கு லாபத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கிறதால செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிறவர்களோடு உள்ளூர் பயணம், தொலைதூர பயணம்லாம் சென்று வருவீங்க. இழுபறியாக இருந்துட்டு வந்த நிலை எல்லாமே படிப்படியாக உங்களுக்கு வந்து சீக்கிரம் நடக்க தொடங்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயத்தில் ஜெயிக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக இருக்க போகுது இந்த வைகாசி மாதம். சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறதால உத்தியோகம் தொடர்பான விஷயங்களெல்லாம் அவசர அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துக்கணும். அரசியல்வாதிகள்லாம் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். யாரோ ஒருவர் செய்த தவறுக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலையும் அதனால் மன அழுத்தமும் ஏற்படும். வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். இரவு நேர பயணத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க. அதாவது தாய் தந்தையரோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை அப்படின்னாலும் அதை அலட்சியப்படுத்தாமல் உடனே மருத்துவரை அணுகி மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. வைகாசி மாதம் முழுவதுமே உங்களுடைய குல தெய்வத்தை மனதார நினச்சிட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை தொடங்குங்க. சஷ்டி அன்றோ அல்லது செவ்வாய்க்கிழமையிலையோ முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு வந்து பல்வேறு விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்கும்.